இப்பதான் நாய்க்கடி பஞ்சாயத்து முடிச்சு விட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
அதுக்கு
அதுக்குள்ள அடுத்த டிபேட் ஷோவை போட்டு அடுத்த கண்டென்ட்டை கொண்டு வந்துட்டாங்க.
என்னவா?
மாமியார் கொடுமைகள் செய்வோர் வெர்சஸ் கொடுமைகள் செய்யாதீர்கள் அப்படிங்கிற ரெண்டு தரப்பு.
மாமி செய்யுங்க செய்யாதீங்கவா?
ஆமா, செய்கிறோம் வெர்சஸ் செய்யாதீங்க அப்படி.
இது எப்பறம் செய்யறோம்னு ஒரு தலைப்பு வச்சு பேசுறாங்களா?
நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு அவிட விட்டே கொடுக்குறாங்க.
இது அஃபென்ஸ், கேஸ் தெரியாதா?
அப்படின்னா அவங்களுக்கு அது கொடுமைனே தெரியல, இதெல்லாமா தெரியும் அவங்களுக்கு.
சட்டப்படி தப்புன்னு தெரியலையே அது.
அதெல்லாம் எதுவுமே தெரியாம அவங்க பாட்டுக்கு ஓப்பன் மைக்கில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ?
ஆமா, இப்படி ரெண்டு தரப்பு பேசி முடிச்சிருக்கிறார்கள், ப்ரோமோ இறங்கி இருக்கிறது.
அப்படியா?
ஆமா, டெலிட் செய்வதற்குள் பார்த்து விடுங்கள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அது அந்த ரக கண்டென்ட். அது அந்த You you by ஏ ஆர்னு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி டெலிட் செய்வதற்குள் பார்த்து விட வேண்டியது.
இல்ல. சரி, இதுல நம்ம பேசுறது என்ன இருக்குது? நம்ம ரெண்டு பேருமே ஆம்பளை.
ஆ.
நம்ம நம்மளுக்கு மாமியாரும் கிடையாது, மருமகளும் கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் நம்ம எப்படி பேச முடியும்?
அவங்க என்ன பேசியிருக்கிறாங்க, அதனுடைய நியாயங்கள் என்ன அப்படிங்கிறது இருக்குல்ல, அதான் பேசுவோம்.
ஆ. ம்.
கண்டிப்பான மாமியார்கள் விசஸ் கலகலப்பான மாமியார்கள்.
காலையில ஏஞ்ச உடனே முதல்ல குளிச்சுட்டு தான் நீங்க கிச்சன் உள்ள வரணும்ன்றது ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் சார்.
உடம்பு தெரிய ஆடை போட்டுக்கொண்டு நடமாடுவது எனக்கு இஷ்டம் இல்லை சார்.
Kurti allowed, churidar with shawl allowed, Friday saree must.
இன்னொரு பொண்ணு அடக்கணும், பெண்ணுக்கு வேறு தாரி, இது எவ்வளவு ஏமாத்துறீங்க?
என்னண்ணா
என்னடா நீ மட்டும் தலைப்பு சொல்ற, கொடுமைப்படுத்துறாங்க, கேஸ் அடுப்பு எரியுதுன்ட்டு.
ஏன்
கண்டிப்பான மாமியார்கள் விசஸ் கலகலப்பான மாமியார்கள்ன்றா. நீ என்ன மாமியார் கொடுமை வரதட்சணை கொடுமைங்கிற?
அவங்க சுகர் கோட் பண்ணி சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ள இருக்கிற ஆக்சுவல் மெசேஜ் தான்.
ஆ. கண்டிப்பான மாமியார்கள், கலகலப்பான மாமியார்கள். அப்படி இல்லாம கலாச்சார மாமியார்கள், கலகலப்பான மாமியார்கள் அப்படிதான் வச்சிருந்துருக்கலாம்.
இது இது இன்னும் கொஞ்சம் பாலிஸ்டா தான் இருக்கு. ஸோ இப்படியாக தான் வந்து பேசியிருக்கிறாங்க.
ஏன்னா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, எப்படி பார்த்தீங்களா இல்லையா? சரி, எனக்கு அடிப்படையில் என்னன்னா, ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, ட்ரெஸ் வந்து ஒரு நாளுக்கு ஒன்று வகைப்படுத்தியிருக்காங்க.
ம்.
இந்த நாள் வந்து குர்த்தி வித் என்னென்னமோ சொல்றாங்க. அது அந்த ட்ரெஸ்ஸே என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமா, சுடிதாரு, சுடிதாரு, புடவை இதான் கட்டிட்டு போகணும்.
ஆ ஆ இது சுடிதார் அளவுடு.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கம்பல்சரியா நீங்க புடவை தான் கட்டணுங்கிறாங்க.
எனக்கு டக்குன்னு அந்த அம்மா அப்படி பேசும்போது இல்லை, நான் என்னோட ஸ்கூல் காலேஜ் ஞாபகங்கள் வந்துருச்சு.
என்னது?
ஸ்கூல் காலேஜ்லாம் இதெல்லாம் சொல்லுவாங்க, சுடிதார் மஸ்ட்டு, ஆமாம் ஹவுஸ் ட்ரெஸ்ஸில் வரணும், விசேஷ நாள்களில் சில சாரி மஸ்ட்டு அப்படிம்பாங்க.
புதன்கிழமை கண்டிப்பா நீங்க டிஷர்ட் போட்டு வரணுங்கிறதா? ம்.
அந்த மாதிரி இன்னுமும் ஒரு ஸ்கூல் காலேஜ் நடத்துகிற மாதிரி ஒரு குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க.
வெள்ளிக்கிழமை இல்ல இல்ல, தங்களுடைய மருமகள்கள் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்குது, இதுக்கு மேல நடக்கக்கூடாது.
ம் ம்
அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பொறுப்பா நினைக்கிறாங்க அதை.
இது தான் அனுபவித்த அந்த கொடுமைகள் அதை அப்படியே கொண்டு போய் ஆ
அப்புறம் ஆமா, இல்ல ரெண்டு விதம் இருக்குது. ஒண்ணு, தான் அனுபவிச்சது மாதிரியே நீயும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு வகை இருக்கலாம்.
ம் ம்
இன்னொன்னு இருக்குது, இதை சொல்லி கொடுத்துருக்காங்க, நாங்க இதை ஃபாலோ பண்ணோம், நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க.
ம் ரெண்டுக்குமே சேர்ந்தாப்புல ஒன்று இருக்குது.
இது ஒண்ணு. என்ன இது?
அவங்களுக்கு ஒன்று நடந்திருக்கும், அது ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆ.
ஆனா அது கொடுமை அப்படிங்கிறத உணர முடியாத நிலைமையில அவங்க இருக்கிறாங்க.
ஆ. உணர முடியாது இல்லை, அவங்களுக்கு ஒரு இன்னொரு பயம் ஒன்று இருக்கலாம்.
ஆ
இப்போ எப்படின்னா பயமுறுத்தி வச்சிருப்பாங்கன்னா, இது கலாச்சாரத்துல ஏதாவது நீங்க வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, தவறா நடந்துக்கிட்டீங்கன்னா அது உங்க குடும்பத்தையே பாதிக்கும், உங்க குடும்ப நடவடிக்கையை பாதிக்கும், உங்க உயிருக்கு ஆபத்து, உங்க குடும்பத்தில் உள்ள உயிருக்கு ஆபத்துன்னு ஒரு பயம் இருக்கும்.
ம் ம்
பயமுறுத்தி வச்சிருப்பாங்க.
ம்
அந்த பயத்தை டைரக்டா வெளியில சொல்லாம வேற வேற மாதிரியா சொல்றது, தைரியமா பேசுறது, இதுதான் கலாச்சாரம், நான் இப்படிதான் நடந்து பண்ணு.
ம் அது வேற ஒரு பேர் வச்சுக்குது. இது பழக்க வழக்கங்க, இது கலாச்சாரங்க அப்படின்னு.
ஆனால் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ஆணாதிக்க சமூகம் சொபிஸ்டிகேட்டடா இருப்பதற்காக இவங்க தலையில கட்டி விட்டதுக்கு இவங்க வேற வேற பேர் வச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் இல்லைங்க, பழக்க வழக்கம் அது கிடையாது.
அது அப்படி சொல்லக்கூடாது, பழக்க வழக்கம் அது இல்லை.
பழக்க வழக்கமா நாங்க இருக்கோம்.
என்ன வேடிக்கையா இருந்ததுன்னா, அவங்க வந்து இந்த நாள்ல இதுதான் போடணும், வெள்ளிக்கிழமை சேரி மெஸ்ட்டுங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாமா.
பார்த்தா அந்த பேசுற அந்த லேடி இருக்காங்கல்ல, அவங்க தலையில வந்து கிளிப்பு போட்டிருக்காங்க. கிளிப்பு தான் நினைக்கிறேன்.
ஏன் கிளிப் கிளிப் போட்டேன்னா?
அது எப்படி நம்ம கலாச்சாரத்துல வரும்?
ஓ அப்படியா?
ஏன்னா கல் தோன்றி முன் தோன்றா காலத்தை முன் தோன்ற மூத்த குடி தலையில கிளிப்பா போட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் அவனுக்கு நமக்கும் கிளிப்புக்கு என்னங்க சம்பந்தம்?
இல்ல.
இது நம்ம கலாச்சார கலாச்சாரத்துல வருதுங்க, அது வருதான்னு கேட்கறேன் நான்.
ஆ ம் ஆ
ஆ இது மட்டும் கிடையாது, நீங்க அந்த ஆப்போசிட்ல பேசுறாங்கல்ல, அதாவது மாமியார் கொடுமையை செய்கிறோம்ங்கிற தரப்பு இருக்காங்கல்ல, அதாவது அது என்னன்னு எழுதியிருந்தாங்க, கண்டிப்பான மாமியார்கள் தரப்பு.
கண்டிப்பான மாமியார்.
அதுல வந்து சிலர் பார்த்தீங்கன்னா பட்டு நல்ல தங்க ஜரிகை வச்ச பட்டு போட்டுருக்காங்க.
அது மட்டும் டிசைனர் சாரீஸ் கட்டியிருப்பாங்க, எம்ப்ராய்டரி சாரீஸு
இல்லை, நான் என்ன கேட்கறேன்னா, முதல்ல இந்த இந்த தங்க இழை போட்டு இந்த பட்டுலாம் வருது இல்லை, இதெல்லாம் நம்ம கலாச்சாரத்துல வருதா? எனக்கு தெ தெரியாம கேட்கறேன் நான், எனக்கு அதை பற்றி நாலேஜ் இல்லை.
தெரியலையே. இல்லை கூரை சேலை தானே சொல்லுவாங்க கல்யாணத்துக்கு. கூரை சேலை, அப்புறம் வந்து ஏதோ வேஷ்டி தான் சொல்லுவாங்க.
காட்டன் இந்த மாதிரி தானே நம்ம தட்பவெப்ப நிலை அப்படிலாம் கருத்தில் கொண்டா கூட இதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்?
ஆ ஆமாம்.
அது நம்ம கலாச்சாரத்துல எப்படி வந்துச்சு?
ஆ
சரி, ஒருவேளை இல்லப்பா சங்க காலத்துல சங்க இலக்கியங்கள்ல இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம், திருத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம், அது பிரச்சனை இல்லை.
ம் ம்
இன்னொன்று எனக்கு என்ன டவுட்னா, மீதி குரூப் கூட டிசைனர் சாரி போட்டிருக்கிறாங்க.
ம்
டிசைனர் சாரி Tamil கலாச்சாரத்துல எந்த காலத்துல வந்து? இது வந்து நவநாகரிகத்தின் ஒரு மாறுதல் தானே அது.
வரல. ஆமாம்மா. இல்லை இன்னொன்று
நவநாகரிகமா உங்க வீட்டு மருமகள் இருக்கக்கூடாதுன்னா நீங்க எப்படி மாறினீங்க?
இன்னொரு விஷயம் தம்பி, இது வந்து ப்ரோமோ தான்.
ம் ம்
இதில் என்ன பேசியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
உள்ள என்ன கலவரங்கள் நடந்தது?
ஏன்னா இப்போ வந்து கலகலப்பான மாமியார்கள் விசஸ் கண்டிப்பான மாமியார்கள்.
வந்து ம்
இப்போ இந்த கலாச்சார மாமியார்களுக்கு ஆப்போசிட்டா இன்னொரு மாமியார் தான் உட்காந்துருக்குறாங்க.
ம்
இப்போ இதுக்கு முன்னாடி எப்படின்னா ஒரு பெண் உட்காந்துருந்தாங்கன்னா கலாச்சாரத்துக்கு ஆப்போசிட்ல ஆண்கள் உட்காந்துருப்பாங்க.
ம் அல்லது பெண்ணியவாதிகள் உட்கார்ந்துருப்பாங்க.
நீங்க வந்து கலாச்சாரத்தை கடைபிடிக்கவே இல்லை.
இது இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் டீல் பண்றதுக்கு.
ஆமா. ஆனா இந்த டிபேட்ல அதே சேம் செட்டப்ல உள்ள அதே மாமியார்கள் விசஸ் மாமியார்கள்.
ம்
அதனால அவங்களே அவங்க பதில் சொல்லியிருக்கலாம். அப்ப நம்ம வந்து பேசுறதை விட அவங்களுமே இன்னும் வந்து சிறப்பாக கூட பதில் சொல்லியிருக்கலாம்.
அவங்க இன்னும் சிறப்பாக சொல்லியிருக்கலாம். ம் ஆனால் இப்போ ஒன்று வந்திருக்கு, இதில் சில பாயிண்ட்டுகள் பேசணுங்கிறதுக்காக நம்ம பேசலாம். இப்போ இதில் என்னன்னா, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பாயிண்ட்டு உணர்ந்திருக்கிறோம்.
என்னது?
என்ன அப்படின்னா, இந்த ஆணாதிக்க கட்டமைப்பை வந்து உணர்ந்த பெண்கள் வெர்சஸ் உணராத அதில் ம சிக்கி தவிக்கிற பெண்கள் அப்படிங்கிற இரு தரப்புக்கு Tamil சமூகம் வந்து ஒரு அடி வளர்ந்துருக்குது.
ம்.
பட் இது வந்து பத்துமா அப்படின்னா பத்தாது, நம்ம இன்னும் போக வேண்டியது இருக்குது. ஏன்னா அதனால தான் நம்ம தொடர்ந்து திவிகா உள்ளிட்ட periyar இயக்கங்கள் வந்து தொடர்ந்து மூட நம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரம்ங்கிறது ஏன் நடத்துது?
ம்.
அப்போ கூட நம்ம கூட இருக்கிற சில அறிவு வாய்ந்த தோழர்களே வந்து கிக்கி பிக்கி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் பண்றோம் அப்படின்னா இதனால தான் பண்றோம். இன்னும் இவங்களுக்கு இப்போ நீங்க சொன்னாப்புல இது அஃபென்ஸே தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
ஆமா, நாங்க வந்து அப்படித்தான் கொடுமை பண்ணுவோம்.
இல்ல இப்ப இதுல வந்து இல்ல இந்த
அதுல ஒரு அம்மா தான் சொல்றாங்க, காலையில எந்திரிச்சோடனே குளிக்கிறது மஸ்ட்டுங்க, குளிச்சுட்டு தான் நீங்க வந்து சமயக்கட்டுக்கு வரணும்.
சமயக்கட்டுக்கு வரணும். இல்ல இல்ல இந்த
இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த வீட்டில் இருக்க ஒரு மருமகளுக்கு ஒரு சைனஸ் இஷ்யூ இருக்குது, ஒரு டிரான்சல் இஷ்யூஸ் இருக்குது, என்ன பண்ணுவீங்க?
ஆமா. ம்.
அதை பத்தி எனக்கு என்ன கவலை, அது போச்சு, இன்னும் குளிச்சுட்டு தான் வரணும் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து இப்படியே அந்த உடல் உபாதைகளால கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போய் சேர வேண்டியதுதானா?
ம்.
அப்ப இது எதனால பின்னி பிணையப்பட்டிருக்குது அப்படின்னா, குளிக்காம சாப்பாடு பண்றது தீட்டு அப்படின்ற இடத்துக்கு வருது. தீட்டு எங்கடா வருது அப்படின்னா, திருடி திங்கிற, பொய் சொல்லி திங்கிற ஒரு அந்த இதுல வருது.
கலாச்சாரத்துல வருது, மனு பார்ப்பனியத்துல வருது.
அது எங்கடா வருது அப்படின்னா வேற கடவுள்ல வருது. அதனாலதான் கிழமை அதை கொண்டா முதல்ல நான் அதை உடைக்கிறேன் அப்படின்னாப்புல.
இல்ல இல்ல இந்த ப்ரொமோல பேசியிருக்கிறாங்களே, இது முழுக்க முழுக்க சட்டத்துக்கு விரோதமான செயல்.
ம்
இந்த ப்ரொமோல பேசுற எல்லாரையுமே சட்டத்துல பிடிச்சி உள்ள போட முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியாம இருக்குது.
தெரிய மாட்டேங்குது ஆக்சுவலா இது.
அவங்க வீட்டுல உள்ள பிள்ளைகள், பொண்ணு பிள்ளைகள் யாராவது சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுமா, இதெல்லாம் வந்து கேஸ் கொடுத்தா உள்ள போகணுமா, நீ நீ பேசுறது மாமியார் குடும்பமா அப்படின்னு கூட தெரியாம ஓப்பனா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் இல்ல ஆக்சுவலா இது நல்ல பாயிண்ட். ம் ஆக்சுவலி இது வந்து நல்ல பாயிண்ட்டு. கையை கொடுங்க, பாயிண்ட் மேல பாயிண்டா போட்டுட்டு இருக்கீங்களே.
என்னது என்னது
இல்லை இப்போ என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, கொடுமை எப்படின்னா வரதட்சணை கேட்டு நடத்துகிற கொடுமை மட்டும்தான் அதுதான் கொடுமை.
மண்ணெண்ணெய் ஊத்துறது, கேஸை பத்த வைக்கிறது தான் கொடுமை.
அது கிடையாது. இப்படி டார்ச்சர் பண்றதும் கூட டார்ச்சர்ல மென்டல் டார்ச்சர்ல தான் வரும். உங்க வீட்டில் இருக்க அந்த மருமகள்கள் வந்து கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா
இல்ல இப்போ நான் இன்னொன்று எனக்கு ஒரு இயல்பா ஒரு டவுட் வருது. இப்போ இவங்க வந்து மருமக மேல வந்து இவ்வளோ வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் சொல்றாங்களே,
வந்து மா மா மரு நூல் பிடிச்சு அப்படி இருக்கணும் அப்படின்றாங்கல்ல,
இதே அவங்க வீட்டு மகள் மகள்கள் யாராவது பேத்திகள், இப்போ பேத்திகள்லாம் எப்படி இருக்காங்கன்னு நம்ம போய் கேட்டோம்னா எப்படி இருக்குன்னு தெரியல.
பார்க்கணுமா இல்லையா? இப்ப இப்ப
இன்னொன்னு இப்போ இந்த பேசுறாங்கல்ல கண்டிப்பான மாமியார்கள்லாம், இவங்க சொல்றதை ஒட்டு மொத்தம் தான் பேசுறோம்.
ம் ம் ஆமா.
அவங்க வீட்டில் போய் அவங்க மருமகள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, மகள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற லட்சணம்லாம் அந்த கிரெடிபிலிட்டி இருக்குல்ல, அதை நம்ப முடியாது.
ம்
இவங்க ஏன்னா மேடைக்கு என்ன வேணா பேசலாம், ஆனா அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு போய் பார்த்தா தான் தெரியும்.
இல்லை, அது சில விதிவிலக்குகள் இருக்கலாம்.
ஆமா.
ஆனால் நம்ம பாராட்டுறோம். ஏன்னா இவ்வளோ தூரம் ஒரு பொது மேடைக்கு வந்து சாலிடாக அந்த விஷயங்களை சொல்கிறாங்க.
ம்.
ஒருவேளை அவங்க பர்சனல் லைஃப்பில் வந்து அதை கடைபிடிக்கலைன்னா அது தவறு தான்.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற அதே பாயிண்ட்டுக்கு நான் வரேன். அப்போ இந்த சைடு திரும்பி பாருங்க, ஓப்பன் மைக்கில் இவ்வளவு கேமரா மத்தியிலே அவங்க நாங்கள் இந்த குடும்பம் செய்கிறோம்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ இன் ரியல் லைஃப்ல அவங்க இன்னும் என்னென்ன எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க, அப்போ இன்னும் எவ்வளோ அபாயமானதாக இருக்கும்.
ம். ம். ம்
இப்போ என்ன மேட்ருன்னா, எனக்கு தெரிஞ்ச ஆவுடையப்பன் ப்ரோ வந்து சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் முடிஞ்சோடனே, அம்மா இங்கே எல்லாரும் வாங்க, இப்போ நீங்கள் வந்து க கண்டிப்பான சைடு பேசுனீங்கல்ல, இதெல்லாம் கண்டிப்பாக கம்பி எண்ண வேண்டிய சப்ஜெக்ட், இதெல்லாம் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்ன
அப்படி இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் இருக்க யாராவது பெண்கள் இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா கூட்டு போய் சொல்லுங்க, இதெல்லாம் அஃபென்ஸ் அப்படின்னு.
இல்ல
ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காங்க.
இல்ல இல்ல இவங்க கடைசியா எங்க வந்து நிக்கிறாங்கன்னா, இதுதாங்க கலாச்சாரம், இதுதாங்க சொல்லிக் கொடுக்கப்பட்டது, பழக்க வழக்கம் அப்படிதாங்க இருக்கணும்னா, பெண்கள் பிறக்கிறதே தப்பு, பெண்கள் பிறந்தா கள்ளிப்பால் ஊத்தணும்னு சொல்லி எப்ப ஆயிரத்தி எட்நூத்திலாம் இல்ல, ஆயிரத்தி எழுநூத்திலாம் இல்ல, நம்மளுக்கு தெரிஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயே நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே நடந்திருக்குது.
ம் ஆ பழக்க வழக்கம் நடந்தது.
கருத்தம்மான்னு ஒரு படம் வந்ததுல எதை வச்சு எடுத்தாரு அவரு?
ஆ ஆ
அப்ப பெண் பிள்ளை பிறந்தா உடனே அருமணி கொல்றது, கள்ளிப்பாலை ஊத்தி கொல்றது இருக்குது.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்ப இதை வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க, நம்ம கேட்கக்கூடாது.
வந்து நீங்க வந்து
ஏன்னா வேற மாதிரி ஆயிடும் அது.
கேட்டா வேற மாதிரி போயிடும். இல்ல இப்ப பழக்க வழக்கம்னா அதையும் ஃபாலோ பண்ணணும்.
அதுவும் தான் நம்ம கலாச்சாரம்.
ஆ
பொண்டா புருஷன் செத்தா பொண்டாட்டியை வந்து தள்ளி விடுறது, அதே சிறையில போட்டு எரிக்கிறதுன்னு அப்படின்னு ஒரு பண்பாடு இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது.
ஆ கட்டி விட்டுறது கலாச்சாரம் இருக்குது.
ஃபாலோ பண்ணலாமா?
ம் ம் இப்போ ஒன்றும் இல்லை.
ஃபாலோ பண்ண தயாரா இருக்கிறீங்களா?
இப்போ இந்த ஆ அந்த மாமியார் கொடுமையை செய்கிறோம் அப்படிங்கிற தரப்பு இருக்குல்ல.
அந்த கண்டிப்பான மாமியார்கள் இதை இது எல்லாமே உங்க இது எல்லாமே உங்க பொண்ணுங்களுக்கும் அடங்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
இப்போ இப்போ நீங்கள் நல்ல பாயிண்ட் எதுவும் இப்போ மாமியார் கொடுமை செய்கிறோங்கிற தரப்பு இருக்காங்க இல்லை, இப்போ அந்த தரப்புல வந்து இப்போ இந்த கேள்வி கேட்கலாம்.
ம்
இப்போ சதி உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிறது அது நம்ம கலாச்சாரம் பண்பாடுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை வந்து ஏற்றுக்க தயாரா, அதை வந்து நடைமுறைப்படுத்த தயாரா?
ம்
இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம திரும்பி திரும்பி சொல்கிறோம், இது வந்து ஒரு பார்ப்பனிய கொடுமை, இது வந்து ஒரு பார்ப்பனிய நரேஷன். இப்போ இது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, சமீபத்தில் கூட, சமீபத்தில் ரொம்ப முன்னாடி தோழர் அருள்மொழி அவர்கள் பேசின ஒரு கட்டு ஒரு டிவி டிபேட்ல அவங்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் சொன்ன
இந்தியாவின் பிரதமருடைய தொகுதி காசி. அந்த காசியில இந்து பார்ப்பன பெண்கள், பிராமண விதவைகள் அந்த காசி நகரத்துல கைவிடப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய உடம்ப அடக்கம் பண்றதுக்கு கூட ஆள் இல்லாம உச்ச நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு நடந்தது. அந்த பொதுநல வழக்குல கடைசியாக சுலப் டாய்லெட் அப்படிங்கிற ஒரு என்ஜிஓ அமைப்பு அந்த பெண்களுடைய உடலை நாங்க அடக்கம் பண்றோம்னு பொறுப்பெடுத்துருச்சு. இது எங்க இருந்து வந்ததுங்க?
நீங்கள் சொன்னது எண்பது தொண்ணூறுல, இப்போ நான் சொல்றது இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்க ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குள்ள நான் சொல்றேன்.
ம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இருபதுக்கு அப்புறம்
நம்ம ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு ஜி இருக்கார்ல, அவருடைய தொகுதியில வாரணாசியில வந்து நிறைய பார்ப்பனர் வீட்டு கைப்பெண்கள் வந்து கைவிடப்பட்டவங்க.
பெண்கள்
ஆமா, அவங்க கணவர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க கொண்டு போய் வாரணாசியில விட்டு வந்துடுறாங்களாம். அவங்க பின்னாள்கள்ல அங்க சாப்பாட்டுக்கு என்ன கஷ்டப்பட போறாங்க, அங்க எப்படி அவங்க உயிர் வாழ போறாங்கிறதெல்லாம் குடும்பத்தாருக்கு எந்த வித அக்கறையும் கிடையாது. அவங்கள அங்க கொண்டு போய் விட்டு வந்துடுறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய முதுமையில அல்லது உடல் உபாதைகள்ல இறந்து போறாங்க இல்லையா, இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள யார் போய் அடக்கம் பண்ணுவா? அவங்களுடைய சவங்கள் அப்படியே கிடக்கும்ல. இப்ப இந்த மாதிரி பிணங்கள் நிறைய கூடி போயிடுச்சு. குறிப்பா ஆஹ் அதனால அதை வச்சிருக்காங்க.
அதனாலதான் தம்பி சதின்னு ஒண்ணு வச்சு தள்ளி விட்டுறோம். அதனால புருஷன் செத்தோடனே அவளுக்கு ஒன்றும் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு ஒண்ணும் இல்லை, புருஷனோட செத்து போ எதுக்கு நீ உன்னை யாரு வச்சுக்கிட்டு கஞ்சி ஊற்றிக்கிட்டு உன்னை பாதுகாத்துக்கிட்டு, புருஷன் இல்லையா புருஷனோட செத்து போ அப்படின்னு அருமையான ஒரு வழக்கத்தை வச்சிருந்தோம்.
ம்
அதுதான் இப்போ டிஸ்டர்பன்ஸ் ஆகுது பாருங்க.
அப்ப இதனால தான் பாருங்க இவ்வளவு சவங்கள் வந்துருது. இப்ப அந்த சவங்கள்ல வந்து நிறைய ஆகி போயிடுது. ஏன் அப்படி ஆகுது அப்படின்னா பாருங்க, இப்படியான சவங்கள் எல்லாமே குறிப்பா பார்ப்பன வீட்டு பெண்கள், அவங்க வந்து குறிப்பா கைம்பெண்கள், அவங்க இப்ப இப்படிதான் கூடி போயிடுச்சு அப்படின்னு ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன் போகுது சுப்ரீம் கோர்ட்ல, பொது நல வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது.
பொதுநல வழக்கு.
சலேப் டாய்லெட்டுன்னு நினைக்கிறேன் ஒரு அமைப்பு
ஜட்ஜு கடுமையாக கோவப்பட்டிருப்பாரு, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவப்பட்டாரா?
ஒரு கோவப்பட்டிருக்காரு.
ஆ
அப்புறம் அதுக்குள்ள இன்னொரு என்ஜிஓ அமைப்பு வந்து சலேப் டாய்லெட்டுன்னு நினைக்கிறேன். அந்த அமைப்பு வந்து நாங்களே வந்து அந்த பிணங்கள் எடுத்து நாங்களே அடக்கம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து இப்படி ஒரு தன்னார்வலர் தொண்டு நிறுவனம் வந்து அந்த பிணங்கள் எல்லாம் அட வந்து அடக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே சூப்பர்.
எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் நடந்துகிட்டு இருக்குது இந்த கொடுமையெல்லாம்.
ம்
இப்போ ஏன் இது வந்து இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறோம்னா, இதுக்கு பின்னாடி இருப்பது இப்படி ஒரு பார்ப்பனிய ப்ராக்டிஸுங்கிறத தாண்டி அந்த நம்பிக்கை எங்கே போய் நிற்கிதுன்னா தாலி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நிற்கிது.
ம்
இப்போ யோசிச்சு பாருங்க, அவங்க குடும்பத்திலேயே வாழ்ந்த ஒரு பெண், அவங்க குடும்பத்திலேயே வளர்ந்த ஒரு பெண்ணு, அந்த தாலி அப்படிங்கிற அந்த பொருள் கழுத்துல இல்லைங்கிற காரணத்தினால எங்கேயோ கொண்டு போய் வாரணாசியில விட்டு வந்துடுறான். அந்த பெண் அதுக்கப்புறம் உயிர் வாழ்றாளா இல்லையா அதை பத்திலாம் அவனுக்கு எந்த வித அக்கறையும் கிடையாது.
ம்
இறந்து போனா கூட அதை யாரோ ஒருத்தவங்க வந்து புதைக்கிற நிலைமைக்கு விட்டு வந்துடுறான். இதெல்லாம் எங்க போய் நிக்கிது அப்படின்னா அந்த தாலியில போய் நிக்கிது. அந்த தாலி அவ கழுத்துல இருந்தான்னா பிரச்சனை இல்லை, அவன் வந்து ஒரு தப்பு தாண்டா பண்ண மாட்டான், அவன் சரியா இருப்பான். ஒருவேளை அந்த தாலி இல்லைன்னா அது வந்து ஒரு உயிரற்ற ஜந்துவாக இந்த ஆணாதிக்க கும்பல் பார்க்குது, இந்த பார்ப்பனிய கும்பல் பார்க்குது.
ம்
அதனாலதான் அது நடக்குது.
ஏன் இந்த ஷோவிலே ஒரு அம்மா தாலியை கழட்டி இப்போ என்ன பண்ண என்ன பண்ணுங்கிறீங்க இப்போ அந்த கழட்டிட்டேன்?
உண்மை. உண்மையிலுமே கைத்தட்டல
ஆமா ஆமா. இல்லை இதுக்கு முன்னாடி பல டிபேட்கள்ல நடந்திருக்குது. இது இந்த ஷோவே ஒளிபரப்பு விடுவாங்களான்னு தெரியல வேற.
தெரியல. இப்ப அந்த தாலியை கழட்டினது இருக்குல்ல, அந்த கலாச்சார காவலர்களுக்கு இந்நேரம் வாங்கி வயிற்றுலேயே அடிச்சுக்கிட்டு இதுக்கு எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறது?
இப்ப கேட்க முடியாதுல்ல, நான் கேட்பேன்ல இப்ப.
ம் ம்
ஏன்டா நீட் தேர்வு நடக்கும்போது தாலியை கழட்டியே, அப்ப வந்து உனக்கு கலாச்சாரம் கெட்டு போலியா?
அப்ப வந்து கடல் நிக்கல, மரம் அசையாம நிக்கல, இப்பதான் நிக்குதா?
ஆ பறவை அப்படியே நிக்கலையா? இல்ல கோயில் அடிக்கிற மணி நிக்கலையா? ஐயா எப்ப அப்ப மட்டும் செய்யல இப்ப மட்டும் எப்படி அப்படின்னு கேட்போம்ல இப்ப.
இப்ப மட்டும் எப்படி விடுது? இப்ப அவங்க தாலியை கழட்டின அந்த விஷயம் இருக்குல்ல, ஆனா அதனாலதான் இதை நான் சொன்னேன். இப்ப அந்த தாலி அப்படிங்கிறது இப்படி வந்து கனெக்ட் ஆகி நிக்குது.
ம்
அவன் அந்த தாலி ஒரு விஷயம், அந்த உயிரற்ற அந்த ஆபரணம் அந்த உயிருள்ள அந்த பெண்ணை வந்து வழி நடத்தும், அது கட்டுப்பாடா வச்சுக்கும் அப்படிங்கிறத அவன் நம்புறான்.
காப்பாத்தும். அதான் ஒன்றும் இல்லை, அந்த லாரியில உள்ள மொத்தம் எழுநூத்தி எண்பது ஸ்பேர் பார்ட்ஸ்ல இல்ல அந்த எலுமிச்சை பழத்துல ஓடும்.
இல்ல ஓடாத அந்த லாரி அந்த ஒரு எலுமிச்சம்பழத்துல ஓடும்.
அது கூட நேத்தி பாரு, ஒரு பொண்ணு எங்கேயோ நார்த் இந்தியால நினைக்கிறேன், ஏதோ ஷோரூம்ல இருந்து காலை எலுமிச்சை பழத்துல காரை எத்தனை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்துருக்குது, எடுக்கிற இறங்கி கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து லேண்ட் பண்ணிருக்குது.
ஆமா, ஸ்லிப் ஆகி அடிச்சு.
அப்ப அந்த எலுமிச்சை பழத்துக்கு பவர் இல்லையா?
மனசே இல்லைண்ணே எனக்கெல்லாம், எனக்கெல்லாம் மனசே இல்லைண்ணே.
ஏன்
மகேந்திரா தாருண்ணே, என்ன மாதிரி வண்டி தெரியுமா அது?
என்ன மாதிரி வண்டி? என்ன முன்னாடி உட்கா பின்னாடி உட்காரத்துக்கு எப்ப பார்த்தாலும் முன்னாடி சீட்டை கழட்டிட்டே இருக்கணும், அதெல்லாம் ஒரு வண்டியா?
சூப்பரான வண்டிண்ணே. ஆ ஃபோர் பை ஃபோர்ண்ணே.
பின்னாடி உட்காரதுக்கு தனியாக டோர் கிடையாது, போடா அந்த
டோர் டோர் மட்டும்தான் இல்ல, மற்றபடி ஃபோர் பை ஃபோர். நீங்க தமிழ்நாட்டுல இருந்து நீங்க இவ்வளவு பகுமானம் பேசுறீங்க.
ஆ.
இங்க இருந்து நீங்க தமிழ்நாட்டை விட்டு தாண்டி மத்திய பிரதேச உத்தரப்பிரதேசல போய் பாருங்க, ஒரு ஆஃப் ரோடிங் அட்வென்ச்சர் வேணாமா? அதுக்கு ஃபோர் பை ஃபோர் ஆன் பண்ணிட்டு நீங்க வேணும் ஓட்டலாம்.
அதுக்குதான் இது. அது ரோடு, அது ரோட்டை போடுங்கடா. பள்ளங்குழிக்கு தகுந்த மாதிரி ரோடை போடுவீங்களா? பள்ளங்குழிக்கு தகுந்த மாதிரி காரை ரெடி பண்றாங்க.
அவ்வளவுதான். நீங்க ஜிஹெச்ல அதெல்லாம் பேசக்கூடாதுங்க,
அப்ப வந்து நீங்க வந்து முதலாளி ஹெல்ப் பண்றதுக்காகவே இந்த ரோடுகளை வந்து பள்ளம் மேடா வச்சிருக்கீங்களா அப்படின்னு நார்த் இந்தியால யாராவது கேட்கணும்.
கேட்கணும். அதை கேட்க மாட்டாங்க.
ம்
இப்ப நார்த் இந்தியால இன்னொரு சமாச்சாரம் அப்படி.
கேட்டுட்டு தானே இருக்கிறாங்க. ஒன்னே அப்படி சொல்லக்கூடாது, கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
சரி, ஓகே.
அங்கேயும் சமூக ஆர்வலர் இருக்கிறாங்க, அங்கேயும் போராடும் மக்கள் இருக்கிறாங்க, அங்கேயும் வந்து மக்கள் மீது கொண்ட அப்படி சொல்லக்கூடாது.
பொதுப்படையா சொல்றேன், ஒரு ஜோக்கா அட சொல்லலன்னு தான் சொல்றேன் நானு.
ம்
இப்ப இன்னொரு ஒரு விஷயமும் வரேன். ஏன் வந்து ஒரு பெண்ணுக்கு தாலி வந்து தாலி மட்டும்தான் அவங்களுக்கு வேலி அப்படின்னு ஏன் சொல்லாத அப்படின்னு அந்த பெண்ணே கேட்கறாங்க, நம்ம கேட்கல.
ம் வேலி, தாலி ஒரு வேலி.
அவங்க ஒன்றும் திகாக்காரங்க கிடையாது, அவங்க திமுக காரங்க கிடையாது, அவங்க விசிகாக்காரங்க கிடையாது.
ம்
ஆனா அவங்க கேட்கறாங்க.
ம்
ஏன் கேட்கறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இம்பாக்ட்லாம் புரியுது. நான் இன்னொரு ஒரு விஷயமும் சொல்றேன்.
ம் ஆ அப்படின்னா
நியோபிராக்தா அப்படின்னு ஒரு நடைமுறை. நியோபிராக்தா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கல்யாணமான ஒரு பெண் அவருடைய கணவன் ஒருவேளை இறந்து விட்டால், அவர் வந்து உயிரோடு இல்லை அப்படின்னா, அந்த கணவனுடைய குடும்பத்தார் இருப்பாங்கல்ல, அந்த குடும்பத்தாரில் இருக்கிற ஆண்களோடு அவங்க வந்து செக்ஸ் வச்சுக்கிட்டு குழந்தை பெற்றுக்கணும்.
ம் ஆமா.
அந்த குழந்தைய அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்க வளர்த்தாகணும்.
ஓஹோ.
இப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் வந்து எப்போ இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்கு.
அப்ப இப்பயா
சமீபத்தில் ஒரு வழக்கு, இது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போயிருச்சு அப்படின்னா, முன்னாடி கணவன் இறந்தாதான் வச்சிருந்தாங்க. இப்போ கணவன் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறாரு, அவரால் கருத்தரிக்க முடியலை அப்படின்னா, இப்போ ஒரு யூபியிலே எங்கேயோ வந்து ஒரு சம்பவம், ஒரு ஓம் பிரகாஷ்னு ஒரு பாஜக பிரமுகர், அவர் அவருடைய மருமகளை இதே போல டார்ச்சர் பண்ணியிருக்காரு. நீ என் கூட வந்து உடல் உறவு வச்சுக்கணும், என் பையன் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறான், நீ என் கூட இருந்து நீ குழந்தை பெற்றுக்கணும். இது வந்து பெரிய பிரச்சனையாகுது. ஏன்னு கேட்டால், இது எங்கள் கலாச்சாரங்க, இது எங்கள் ஃபன்ஃபாடு, நாங்கள் இது இப்படி தான் வழி வழியாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், என் பையனால் முடியல, அதனால் நான் இது பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லி இது பின்னாடி பெரிய பிரச்சனையாகுது. இது கொடுமை எந்த அளவுக்கு போகுது அப்படின்னா, அந்த கணவர் இருக்கார்ல, அந்த பெண்ணுடைய கணவர் ஓம் பிரகாஷுடைய பையன், அவனே அந்த பொண்ணை வந்து ஹராஸ் பண்ணுறது வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான்.
எதுக்கு?
வீடியோ எடுத்து வச்சுட்டு, இப்போ பா நீ எங்கள் அப்பாவோட வந்து நீ இது பண்ணலை அப்படின்னா நான் இந்த வீடியோ வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான்.
ஓ, இது வந்து நெகட்டிவா யூஸ் பண்ணுவேன்.
ஆமாம், நான் இதை வந்து வைரல் பண்ணி விடுவேன் அப்படின்னு தன்னுடைய கட்டின மனைவியை வந்து இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான்.
இல்லை, இப்போ நெகட்டிவா யூஸ் பண்ற போது யார் அதுக்காக எதிர்த்து போராடுவா? நம்ம மக்கள் தானே போராடணும். இல்லை, ஒரு வீடியோ எடுத்து நீ பண்ணிட்டீங்கன்னா நான் பாசிட்டிவா அப்படியே விட்டுருவேன், இது நீ பண்ணலைன்னா நெகட்டிவா எடுத்து வெளியே விடுவேன்.
ம் வெளியே விடுவேன்.
இது என்ன என்ன அற்பத்தனமான வேலை இது?
இது முதல் இது எவ்வளவு கேவலமா இருக்கு, இது கேட்கும் போதே இது எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க.
இல்லை, இதுதான் இதுதான் கலாச்சாரம் பண்ற வேலை.
அது ஒரு ஆ
ஒரு வீடியோ ரெண்டு ரெண்டு வேலைக்கும் உதவுது பாரு.
இப்ப இதை யோசிச்சு பாருங்க, இந்த தாலி அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை. இதோட பிரச்சனை எங்க போய் நிக்குதுன்னா, அந்த தாலி அவன் கட்டிட்டான் அப்படிங்கிறனால அந்த பொண்ணை எப்படி வேணா யூஸ் பண்ணலாம்.
இதெல்லாம் தான் கலாச்சாரம். இப்போ நீ
இப்ப இந்த நியோ பிராக்தாங்கிறது பிராக்டிஸ் இருந்தது தான், தமிழ்நாட்டுல கிடையாது.
ஆமா, இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு ஆமா ஆமா.
இப்போ இது கலாச்சாரம்னு ஏத்துக்கலாமா? இது கேட்கும் போது எவ்வளவு நாராசமா இருக்குது. இப்ப இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ண வச்சுக்கலாமா?
இல்ல, ஒரு காலத்துல வந்து பெண்கள் வந்து மேலாடை அணி ஜாக்கெட் அணியக்கூடாதுன்னு ஒண்ணு இருந்தது.
ம் இங்க ரொம்ப பக் இங்க ரொம்ப பக்கத்துல திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல அது இருந்தது, தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்தது.
அதை அதெல்லாம் நீங்க ஆமா. ஆமா.
அப்ப இதெல்லாம் கலாச்சாரம் நம்ம பின்பற்ற முடியுமா?
ஆ. ஆ.
அப்ப ஒரு தாலி அப்படிங்கிறது ஏன் பெண்களுக்கு மட்டும் இருக்கிறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் வருது, எவ்வளவு சிக்கல் இருக்குது. அந்த ஆபரணத்துக்கு அந்த பெண்ணால மதிப்பு கிடையாது, அந்த ஆபரணத்தால தான் அந்த பெண்ணுக்கு மதிப்பு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு அபத்தமான கோட்பாடு.
ம்.
இது வந்து எந்த மதத்துல இருந்தாலும் பிரச்சனை தான். ஆனால் இந்து மதத்துல குறிப்பாக இங்கே பார்ப்பனியத்தினால இது வந்து மிகவும் வலுவாக வந்து திணிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதிர்த்து தான் தந்தை periyar போராடினார், அதுக்கு முன்னாடி ஃபூலே போராடினார், அம்பேத்கர் போராடினார். இப்போ சமீபத்தில் நம்ம இருக்கிற இதே காலகட்டத்தில் கோவிந்த் பன்சாரே உட்பட தபோல்கர், நரேந்திர தபோல்கர் உட்பட எல்லாரும் இந்த மூட நம்பிக்கைக்கு எதிராக நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும், இருந்து அழித்தொழிக்க வேண்டும் என்று தான் போராடினாங்க.
டபுள்
அதனால தான் அதைத்தான் இப்போ திவிகாவும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால மூட நம்பிக்கை ஒழிப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது. ஏன்னா இவங்களுக்கு இதெல்லாம் மூடத்தனம்னே தெரியாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, இப்போ எனக்கு ஒன்றே ஒன்று தான், இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த நியோ பிராக்தா, அதுக்கு முன்னாடி அந்த பார்ப்பன பெண்களில் வந்து என்னது கைவிட்டுட்டு எதுக்கு அவங்க தனியாக விட்டுறது இப்படிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் இந்த கண்டிப்பான மாமியார்கள் இருக்காங்கல்ல, உங்கள் பெண்ணுக்கு இதை நீங்கள் செய்வீங்களா, அப்ளை பண்ணுவீங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிங்க.
ம் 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 கைவிட்டுட்டு போயிடுறது. ம் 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 ம்
அதே மாதிரி இப்போ கண்டிப்பான மாமியார்கள்னு பேசுகிறாங்கல்ல, அவங்க வீட்டில் உள்ள பெண்கள் உங்கள் அம்மா இதெல்லாம் ஆதரிக்கிறாங்க, இப்படிலாம் பேசுகிறாங்கங்கிறது உங்களுக்கு ஓகேவான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க.
ம் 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 பாத்துங்க.